அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம இன்னைக்கு சகோதரர் உமர் அப்துல் காதர் சாஹிப் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். அவங்க வந்து மக்கள் சேவை அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை நிறுவி பல சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக கல்விக்காக நிறைய சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர்களை நம்ம சந்திக்கிறோம். அவங்களோட வந்து நம்ம சமுதாயத்துடைய கல்வி நிலைமை, அதோடைய முக்கியத்துவம், கல்வியுடைய முக்கியத்துவம், இது போன்ற பல விஷயங்களை நம்ம இப்ப பேச இருக்கின்றோம். இப்போ சகோதரர் அவர்களை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா காக்கா?
உங்களை சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சி.
அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வாசல் சார்பா நம்ம வந்து இந்த பேட்டியை எடுக்கிறோம். இப்ப நம்ம சமுதாயத்துடைய கல்வி நிலைமை எப்படி இருக்கு, அது எந்த அளவுக்கு இருக்கணும், அதை பத்தி கொஞ்சம் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க.
அதாவது நம்முடைய வாசகர்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்துல கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது இஸ்லாம் தான். நீங்க நம்ம எத்தனையோ வேதங்களை படித்திருக்கிறோம், நீங்களும் நிறைய வேதங்களை படித்திருப்பீர்கள், மற்ற மற்ற கலாச்சாரங்களுடைய நூல்களை எல்லாம் படிச்சிருப்பீர்கள். ஆனால் குரான்ல மட்டும்தான் குரான் ஆரம்பிக்கும் பொழுது இக்ர படி என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்துடைய அடிப்படையிலே சொல்லுகிறது. இந்த பெரிய அறிஞர் பெருமக்கள்லாம் ஒரு கருத்தை கூட சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படிங்கிறது படிக்கிறது மட்டும் இல்லை, எப்படி ஒரு படிக்கட்டு, அந்த படிக்கட்டுல படிப்படியா ஏறி முன்னுக்கு போகணுங்கிறதுக்கு அதுவும் அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
படிப்படியா
அந்த மாதிரி ஒரு முக்கியமான அடிப்படை தான் கல்வியுடைய விஷயம். அந்த அடிப்படையில வந்து ஏன்னா மனிதன் முதல்ல படிக்க ஆரம்பிக்கும் போது தான் அவனுக்கு உலகத்துடைய எல்லா விஷயங்களும் தெரிய வரும். அது பள்ளியா இருக்கட்டும், கல்லூரிகளா இருக்கட்டும், இப்ப நம்மை போன்ற படித்து முடித்து வந்தவர்கள் வாழ்க்கையிலே படிக்கக்கூடிய பாடங்களா இருக்கட்டும், அதெல்லாம் படிக்கும் பொழுதுதான் நம்ம வந்து இந்த உலகத்துடைய மற்ற மற்ற நிகழ்வுகளில் நம்ம வந்து முன்னேற முடியும் என்பதற்காகத்தான் இஸ்லாம் வந்து நமக்கு படி அப்படிங்கிறதோட இறைவன் குரான் வந்து ஆரம்பிக்கிறான்.
தெரிந்து கொள்ள முடியும், முன்னேற முடியும்.
ஆனா நம்ம மக்களுக்கு மத்தியில அந்த அளவுக்கு விழிப்புணர்வு என்பது மிக குறைவாக இருக்கிறது. கல்வி கற்றால் கூட எத்தனையோ இன்னைக்கு புள்ளி விவரங்கள் நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த காலங்களில் ஓரளவு பரவாயில்லை, அது 21வது நூற்றாண்டுல பரவாயில்லை. இருந்தாலும் கூட மற்ற பல மக்களை நம்ம ஒப்பிடும் பொழுது நம்முடைய சதவீதம் வந்து ரொம்ப கம்மி தான். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் கல்வியுடைய அந்த உடைய அசுர பலம், கல்வியிலால் நம்ம என்ன பெற முடியும் என்பதை இன்னும் நம்முடைய இஸ்லாமிய மக்கள் உணரவில்லை என்பதுதான் வருத்தமான செய்தி.
இப்ப நம்ம கல்வி நிறுவனங்கள் எந்த அளவுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அது வந்து எந்த அளவுக்கு முஸ்லிம்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கு?
அதாவது ஒரு 50-60 வருடத்துக்குள்ளாக நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் நான் நிறைய தனிப்பட்ட முறையில் கூட சொல்ல முடியும். இப்போ நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய கீழக்கரையை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், மரியாதைக்குரிய டாக்டர் BSc Abdul Rahman அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இந்த கல்வியுடைய நிலைப்பாடை உணர்ந்துதான், அதிலும் குறிப்பாக ஆங்கில கல்வி, இந்த தமிழ் கல்வியோடு ஆங்கில கல்வியும் நமக்கு வேணும். ஆங்கில கல்வி இருந்தால் தான் உலகத்துடைய அளவிற்கு நம்ம பல நாடுகளுக்கு சென்று முன்னேற முடியும் என்பதாக பல கல்வி நிலையங்களை அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த கல்வியில நிறைய ஆதரவு கொடுத்து பல பேரை உருவாக்கினார்கள். அதே மாதிரி எங்கள் ஊர்ல இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு சிறிய ஊர் தான் இருந்தாலும் கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்கள் ஊர்லேயே 20-30 கல்வி நிலையங்கள், கல்லூரிகள் இருக்கின்றன.
கல்வி நிறுவனம்.
அதே மாதிரி சில முக்கியமான ஊர்களில் இப்போ சமீபத்தில் கூட இந்த கம்பம் போடியில் கருத்தராவுத்தர் கல்லூரியை பற்றி ஒரு விஷயம் கூட வந்திருந்தது. இப்போ அந்த மாதிரி நிறைய கல்விகள் சென்னையை பொறுத்த வரைக்கும் பல கல்லூரிகள் இருக்கிறது. உங்களுடைய அனுபவத்திலையும் நீங்கள் சென்னையில பல கல்லூரிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முக்கியத்துவம் இருக்கதான் செய்யுது. ஆனால் அதை சரியாக பயன்படுத்துகிறார்களா என்றால் அது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
இப்ப அதுக்கு ஒரு அடிப்படை காரணம் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இந்த முஸ்லிம் மக்கள்ல நிறைய பேருடைய நிலைமை, வாழ்வாதார நிலைமையே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறதுனால அவங்க வந்து இப்ப கொஞ்சம் பிள்ளைக்கு வயசு வந்துருச்சுன்னா அவங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாம வேலைக்கு அனுப்புறது, இந்த மாதிரி நிலைமை இருக்கு. இப்ப இந்த பொருளாதார நிலைமையும் அந்த கல்வியுடைய தேக்கத்துக்கு ஒரு காரணம் இல்லைங்களா?
இல்லை, ஒரு காலத்துல வந்து நீங்க சொல்ற மாதிரி பொருளாதாரம்ங்கிறது ஒரு தேக்கம் இருந்தது.
ம்.
நம்ம படிக்க முடியலன்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்கறது?
ஆமா.
ஒன்றும் அவங்க சம்மந்தப்பட்டவங்க வசதி வாய்ப்பு உள்ளவங்களா இருக்கணும்.
ம்.
ரெண்டாவது, இது கொஞ்சம் அந்த காலத்துல கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவாங்க, கல்விக்கு நம்ம போய் கேட்கணுமா.
ஆமா.
இப்போ அப்படி அல்ல.
ம்.
நிறைய கல்லூரிகள், நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ், குறிப்பாக அறக்கட்டளைகள், இந்த மாதிரி அறக்கட்டளைகள்லாம் கல்விக்கு உதவி செய்வதற்கு நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். ஆமா.
ஆனால் நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இளைஞர்களுடைய குறிப்பாக என்ன இருக்குன்னு கேட்டால், கல்வியுடைய அந்த பலம் தெரியாம ஏதோ ஒரு படிக்கிறோம், நம்ம விலகிட்டோம்னு சொன்னா உடனே ஒரு தொழிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு தொழிலுக்கு போயிடுறாங்க.
ம். ஆமா. அந்த மாதிரி போயிடுது.
ஆமா,
ஆமா, அது ஒரு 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 சமயத்துல வந்து பெரும்பாலும் அந்த வெளிநாட்டுக்கு போறது அது ஒரு பழக்கமா இருந்தது.
வெளிநாட்டுக்கு வந்து ஜாப்ல போயிடுறாங்க.
ஆமா. ம்.
நீங்க தொழில் செய்ய போனாலும் ஒரு ஜாபுக்கு போனாலும் கூட நீங்க எதுக்கு போறீங்களோ அதற்கான தகுதி உங்களை வளர்த்துருக்கணும் இல்லையா? இப்ப மற்ற எத்தனையோ மக்கள், நம்ம எந்த சமுதாயம் எல்லாம் சொல்ல விரும்பவில்லை, நான் பார்த்தவரை, நான் அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு 21 நாடு போயிருக்கிறேன்.
ம்.
சில நாட்டுக்கு நான் வெறும் பிரயாணியா போயிருக்கேன்.
ம்.
சில இடங்கள்ல குறிப்பா நோட் பண்ணியிருக்கேன். அங்கெல்லாம் போய் பார்க்கும்போது அங்கு நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாருமே அவங்கள பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம்.
ஏன்னா அவர்கள் என்ன தொழிலில் இருக்கிறார்களோ, பணியில் இருக்கிறார்களோ, அது சம்பந்தமாக நிறைய விஷயங்களை அவர்கள் கற்றுக்கொண்டு அதனால் அந்த ஒரு எக்கிப்போடு அவங்க போறாங்க.
ம். ம்.
அதனால நல்ல வேலைகளும் கிடைக்கிறது. அந்த இருக்கக்கூடிய சிஇஓ, எம்டி, சேர்மன் அவர்களால் விரும்பப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால அவங்க நல்ல வாழ்க்கையில முன்னேறக்கூடிய நிலைமை இருக்கு. நான் எத்தனை பேரை பார்த்துருக்கேன், 2 வருஷம் 3 வருஷம் ஒரு நிறுவனத்துல பணியாற்றுறாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்னேறி பிறகு அவங்களே அந்த நிறுவனத்துக்கு ஜிஎம்மா வரக்கூடிய அளவுக்கு. அது காரணம் என்ன கேட்டால் அவங்க கல்வியை கற்றுக்கொண்டு போறது தான். நம்ம சமுதாயத்துல நிறைய பேர் அந்த பேசிக்கை மட்டும் வச்சிருக்காங்களே தவிர நம்ம அந்த இதுக்கு போறோமே, நம்ம இதுல இருந்து எப்படி நம்ம முன்னேறது, ஸ்பெஷலைஸ் எப்படி பண்றது, அதுக்கு என்ன எக்யூப் பண்ணணும், எப்படி நாலேஜை கத்துக்கணுங்கிறது நம்ம தெரியறது இல்லை.
ஸ்பெஷலைசேஷன் ஆகிறது இல்லை.
அதனால நிறைய ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப அதே மாதிரி தான் அந்த காலத்துல நம்ம முஸ்லிம் பிள்ளைங்க ரொம்ப சின்ன வயசுலயே ஸ்கூல் முடிச்ச கையோட போய் வெளிநாட்டுக்கு அனுப்புறது இதெல்லாம் இருந்துச்சு. அப்ப அவங்க போய் அங்க ரொம்ப கஷ்டப்படக்கூடிய வேலையை செஞ்சாங்க. அதுக்காகத்தான் நம்ம இந்த அனுபவங்கிற அமைப்பெல்லாம் ஏற்படுத்தினாங்க. நம்ம இவரு கேப்டன் அமீர் அலி சாப் இருந்தாங்க. அவங்க மாதிரி ரொம்ப முக்கியமா பெரிய பொறுப்புகள்ல இருந்தக்கூடிய மக்கள் வந்து அதை பத்தி ரொம்ப கவலைப்பட்டு அந்த அனுபவங்கிற அமைப்பு அவங்க வந்து வெல் எக்யூப்டா தங்களை வந்து சாதாரண படிப்புல இருந்தாலும் கூட ஒரு டெக்னிக்கல் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறது அந்த மாதிரி இருந்தது.
ஆமா ஆமா, ட்ரைனிங்
ஸோ இதுவே நிறைய பேருக்கு தெரியாம சூழ்நிலை இருக்கு. அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்.
இல்லை. அதாவது நம்ம இந்த நிகழ்ச்சி வாயிலாக நம்முடைய இளைஞர்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ஜாபுக்கு போகிறதுங்கிறது ஈஸியாக கிடைச்சிரும். இப்போ நிறைய நம்ம பார்த்தா பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா லேபர்ஸாக இருக்காங்க. இப்போ கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் போனாங்கன்னா நிறைய தேர்ட் ஃபோர்த் கேட்டகரி அப்படி தான் இருக்கிறாங்க. அது வந்து அவங்கள குற்றம் சொல்ல முடியாது. நம்ம அப்படி படிச்சிருக்கோம், அந்த வேலை அவங்களுக்கு கிடைக்குது.
அவ்வளவுதான்.
அப்போ அதை எக்யூப் பண்ணணும். இப்போ மற்ற எத்தனையோ பேர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் போறாங்க. அவங்க போகும்போது நான் இந்த கம்பெனிக்கு போறேன். இப்போ நீங்க ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு போறீங்கன்னு சொன்னா நீங்க என்ன உங்களுக்கு அது ப்ரிப்பேர்டாக இருக்கீங்க, அது இருக்கணும், அந்த பையன் இருக்கணும். இல்லை நீங்க வந்து ஒரு கார்மெண்ட்ஸ் போறீங்க, கார்மெண்ட்ஸ்ல என்ன ப்ரிப்பேர்டாக இருக்க, அப்படிதான் பார்க்க முடியும். அப்போ நம்ம அந்த அளவுக்கு அந்த பிள்ளைங்க எக்யூப்டா இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு வேலை கிடைச்சா போதும், ஒரு வெளிநாட்டு வேலை கிடைச்சா போதும், வேலைக்கு இருக்குன்னா நிறுவனத்தில் உள்ளவங்க அந்த அளவுக்குள்ள வேலையை தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த லெபோரியஸ் ஒர்க்கு தான் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல எக்யூப்டா போறவன் அதுல பெரிய அளவு வந்து ஒரு சிஇஓ, ஜிஎம், டைரக்டர்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு போறாங்க. அப்ப அவங்க போகும்போது அவங்களுடைய கம்ஃபர்ட் கூடும், அவங்களுடைய வசதி வாய்ப்பு கூடும். அப்ப அவன் என்ன பண்ணுவான், தன் குடும்பத்தை உயர்த்தக்கூடியது, அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய தம்பிகளோ தங்கைகளோ உறவினர்களோ அவங்கள வந்து இன்னும் சப்போர்ட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு அவனால முடியும்.
நல்ல
ஆனா நம்ம இளைஞர்கள் வந்து அந்த அளவுக்கு போறது இல்லை, அவங்க எக்யூப் பண்றது இல்லை.
நம்ம நாம எக்யூப் பண்ணிக்கிறது.
ஏதாவது வேலை கிடைக்கணும், அந்த வேலைக்கு அப்போ உனக்கு அந்த வேலை தான் கிடைக்கும், லேபர் வேலை தான் கிடைக்கும். இதை உலகத்தை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. நம்ம எக்யூப்டாக இருக்கணும், அது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, இந்த பணியில் இருக்கக்கூடியவர்கள் கூட அவங்க என்ன பண்றாங்க, இப்போ ஆஃபீஸ் போறாங்க, உங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு போயிருக்கீங்களோ அந்த வேலை தான் உங்களுக்கு கிடைக்குது. அப்புறம் நீங்க ஆஃபீஸ் முடிஞ்சு வந்த உடனே உங்களுக்கு நீங்கள் அடுத்தது யோசிக்க போறது இல்லை, மறுநாள் நீங்க அலுவலகம் போகணும். ஆனா மற்ற எத்தனையோ முன்னேறிய நபர்களை நம்ம பார்க்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, ஆஃபீஸில் இருக்கும்போதும் சரி, ஆஃபீஸுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சொல்லி, நாளைக்கு வந்து என்னுடைய ஜிஎம் என்ன கேட்பார், என்னுடைய டைரக்டர்ஸ் என்ன கேட்பாங்க, இது சம்பந்தமா என்ன நான் தெரிஞ்சுக்கலாம், அவங்க அவங்கள மாதிரி ஆளோட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, அது சம்பந்தப்பட்ட நூல்களை படிக்கிறாங்க. அப்போ மேலும் மேலும் அவர்கள் வந்து அந்த அறிவை வளர்த்துக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது. நம்ம ஆளுகள் ப்ரீ பிளானா இருக்கிறாங்க.
ப்ரீ பிளானிங்கா முன்னாடியே.
அந்த டைரக்டரோ சேர்மனோ கேட்கக்கூடிய கேள்விக்கு உடனடியான பதிலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறாங்க. அது நம்ம பிள்ளைங்கள்ட்ட அப்படி இல்லை. இது ஒரு வருத்த விஷயம். நான் அதான் அடிக்கடி சொல்லுவேன், நிறைய பர்சனாலிட்டி டெவலப் பண்ணிக்கிறணும், அதுக்கு நிறைய நீங்க படிங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. அப்படி இருந்தீங்கன்னா ரைட். இப்போ ஒரு ஜிஎம் கூப்பிட்டு எனக்கு ஒரு என்கொயரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தன் முந்தி சொல்லிடுறான், இது டீட்டெயில்ஸ் இப்போ அரை மணி நேரத்தில் கொடுக்குறேன், அவனைத்தான்.
ஆமா, திரும்புவாங்க கண்டிப்பா.
இப்போ இதுல இன்னொரு கருத்து என்னன்னு சொன்னா, உலக பணக்காரர்கள் வாரன் பஃபெட், பில் கேட்ஸ், இன்னைக்கு நம்ம அமெரிக்காவை நம்ம பேசணும்னு சொன்னா அவங்கள தான் அதிகமாக பேசுகிறோம். அவங்க சொல்றாங்க, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க, இனி உலகம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், யாரை விரும்பும் ஒரு நிறுவனம் என்று சொன்னால், முன்ன மாதிரி நான் ஒரு டிகிரி வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வாரன் பஃபெட்டும் சொல்றாரு, பில் கேட்ஸும் சொல்றாரு, உலகம் யாரை இனி வரக்கூடிய காலங்களில விரும்பும் என்று சொன்னால், யாரிடத்துல இன்ஃபர்மேஷன், ஒரு நிறுவனத்துல வந்ததுக்கப்புறம் அந்த ஓனருக்கு வேண்டிய இன்ஃபர்மேஷனை யார் கொடுக்கக்கூடிய தகுதி உள்ளவராக இருக்காரோ அவரை உலகம் விரும்பும் என்று சொல்கிறார்கள். இப்போ என் கம்பெனியில் ஒருத்தர் வந்து சேர்றாரு, நான் ஒரு பொருள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து அமெரிக்காவில் இது போயிட்டு இருக்கு, ஆஸ்திரேலியாவில் இது இருக்கு, ஜப்பான்ல இதை நான் போய் சேல் பண்ணலாம், அங்கே இது கிடைக்குதுன்னு சொல்லக்கூடிய நான் விரும்புறேன், அவனால தான் நிறுவனத்தை கொண்டு போகணுன்ட்டு இந்த 2 பேரும் சொல்றாங்க. அதுக்கு நம்ம பிள்ளைங்க எக்யூப்ட் ஆகி அந்த நிறுவனத்துல போய் எந்த நிறுவனத்துக்கு போறோமோ அது சம்பந்தமா நம்ம எக்யூப்டா இருக்கணும். இருந்தா நம்ம அதோடைய குரோத் நம்மளுக்கு கிடைக்கும். ஆமா,
அதே மாதிரி இப்போ பிள்ளைங்க வந்து ஸ்கூல் லெவல்ல இருக்கக்கூடிய பிள்ளைங்க இன்னைக்கு வந்து அதிகமா படிப்புல கவனம் செலுத்துறது ரொம்ப குறைஞ்சிருக்கு. காரணம் வந்து இந்த செல்போன். இந்த செல்போன்னால அவங்களுடைய நேரம் வந்து ரொம்ப விரயமாகுது. அதை நம்ம அவாய்ட் பண்றதுக்கு உங்களுடைய சஜஷன்?
இல்லை நம்ம செல்போனை பற்றி இப்போ நான் சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்களுடைய மக்கள் சேவர்கள் சார்பாக நடந்த ஒரு எஜுகேஷனல் மீட்டிங்கில் கூட செல்ஃபோன் எப்படி தவறாக யூஸ் பண்ணுறாங்கிறத பற்றி அங்கே வந்திருந்த பல பெரியவர்களும் பேசினார்கள். இது வந்து நம்ம யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது. ஆம்பளை பசங்க என்ன பண்ணுறான், 2 சக்கர வாகனம், அதுவும் செல்ஃபோன் இருந்தால் போதும். அதே மாதிரி சில பிள்ளைங்கள் வந்து செல்ஃபோன் கையில் இருந்துட்டா அதிலே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாமே இதை வச்சுக்கிட்டு நம்ம முன்னேற முடியாமல் இருக்கோம், நம்மளால் ஃபார்வேர்டாக போக முடியல, நம்ம பேக்வேர்டாக இருந்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் அது வந்து ஒரு நியாயமானதாக இருக்காது. அட்லீஸ்ட் பெண் பிள்ளைகள் சதவிகிதம் குறைந்திருந்தாலும் ஆண்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அந்த ஆண்கள் வந்து அவங்க வந்து ஃபுல்லாக அந்த நாலேஜோட, சரி நீ செல்ஃபோன் பார்க்குறியா, நாலேஜபிள் இதாக பாரு, அதுவும் பார்க்கறது இல்லை.
ஆமா, எல்லாம் பெருமா கேம்ஸ் அது இதுன்னு வெறும் பொழுதுபோக்கு அம்சங்கள் தான்.
கேம்ஸு வீணாகிடும். பொழுதுபோக்கு அம்சம். 20 வயசு பையன், 21 வயசு பையன் இருக்கான். உலகளாவிய அளவில் நான் தமிழ்நாட்டில் சொல்கிறேன், இளைஞர்கள் மற்ற சமுதாய மக்கள், நம்ம எந்த பர்டிகுலர் சமுதாய மக்கள் சொல்ல விரும்பலை, மற்ற சமுதாய மக்கள் கிட்டத்தட்ட 65-70% பேர் அவங்க வந்து செல்போனாக இருக்கட்டும் அல்லது மற்ற நேரங்களை ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு பயன்படுத்துகிறார்கள்.
கன்ஸ்ட்ரக்டிவா பயன்படுத்துறாங்க.
நம்ம இதுல 65லேருந்து 70 80% பேர் நேரத்தை வீணடிப்பதிலும், அதாவது அது வந்து அவன் விரும்புறதே இல்லை. இப்போ நான் அதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் வந்து ஆடிட்டர். அவர் என் வயசு தான் இருக்கும். அவரோட நான் ரொம்ப பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனபிள் இது. நான் அவர் வீட்டுக்கு போவேன். சில நேரத்துல வெளியெல்லாம் நாங்கள் போகும்போது அவருக்கு ஒரு பையன் இருந்தான். அப்போ நான் போகும்போது அந்த பையன் தான் இருப்பான். அப்பா ரெடி ஆகிட்டு இருக்காரு, உட்காருங்க அங்கிள்மா, என்னடா படிச்சுக்கிட்டு இருக்கான்னு கேட்பேன். 8th படிக்கிறேன், அப்புறம் 9th 10th இப்படி படிச்சுட்டு வந்தான். அப்புறம் என்னடா பண்ண போற அப்படின்னு கேட்டேன். என்ன அப்பா மாதிரி ஆடிட்டர் தான் அப்படின்னு சொன்னான். இப்படியே நான் அவனை ஒரு 7th 8th படிக்கிற காலத்துலேருந்து பார்த்து அந்த பையன் காலேஜ் முடிச்சு ஒரு நாள் அவர் சொன்னார், ட்ரைனிங் ஆடிட்டர் ட்ரைனிங் இருக்கான், ஏன்னா அவங்க ட்ரைனிங் எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த இது கொடுப்பாங்க, அத்தரைசேஷன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு நாள் எனக்கு ஃபோனை போட்டு, என் பையன் வந்து ஆடிட்டர் ஆகி அப்ரூவல் ஆகிட்டான், அவனும் ஒரு தினம் சேர்ந்து ஆஃபீஸ் திறக்கிறாங்க ஒரு சென்னையில் ஒரு இடத்துல, நீங்கள் வாங்கன்னு போகும்போது நான் 6வது 7வது படித்த பையன் ஒரு ஆடிட்டர் ஆகி ஒரு போர்டு போட்டு உட்கார்ந்துருக்கான். எனக்கு பார்க்கும்போது ஒரு இந்து பையன் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் அதே நம்ம பசங்களையும் பார்க்குறோம், என்ன பண்றான், என்னங்க படிப்பே வர மாட்டேங்குதுங்க, இப்படி இருக்கான் சொல்றான். அப்புறம் எதையாவது காலேஜை படிச்சு ஏதோ ஒரு பொண்ணை அரியர்ஸ் வச்சு ஏதோ பண்ணிட்டு வெளியே இருக்கான். இப்போ சொல்லுங்க, யாரு ஜெயிக்க முடியும்? இதுதான் எல்லா அக்கேஷனும் நடக்குது. இது ஆடிட்டராக இருக்கட்டும், தொழில்துறையா இருக்கட்டும், கவர்மெண்ட் உத்தியோகமா இருக்கட்டும், அவங்க they have got a target. சரி, விளையாட்டுத்துறையை எடுத்துக்கிருக்கேன், விளையாட்டுத்துறையை எடுத்துக்கங்க. நான் சில நேரங்களில் இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்டேடியத்தில் வாக்கிங் போகிறது வழக்கம். அங்கே வாக்கிங் போகும்போது நான் சொல்றது ஒரு 10-12 வருஷம் இருக்கும். அங்கே ஒரு சின்ன பையன் வந்து டென்னிஸ் விளையாண்டுக்கிட்டே இருக்கான். அவங்க அப்பா கூட்டிகிட்டு வருவார். அப்போ பழக்கமாயிட்டார். அப்போ இப்போ என்னன்னா அவன் ஸ்டேட்ல பார்ட்டிசிபேட் பண்ண அளவுக்கு வந்துட்டான்.
Very good.
நான் அவனை பார்க்கும்போது நினைச்சேன், இவன் வந்துருவானா? அப்போ இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு டார்கெட், அதை நம்ம போகணும். அது தொழில்துறையா இருக்கலாம், விளையாட்டுத்துறையா இருக்கலாம், நீ சினிமா துறையை கூட எடுத்துக்க, அதுவா கூட இருக்கலாம்.
எதுவாக இருந்தாலும் அதுல கண்டினியூஸா அதுக்கு எஃபர்ட்.
அதுல எஃபர்ட்ஸ் எடுத்து அதுல போய் நாலேஜ் போய் இப்போ அந்த சின்ன பையன் ஆடிட்டர் ஆகி வந்து நான் சில நேரத்தில் அவங்ககிட்ட ஃபோன் போட்டு ஏதாவது டவுட் கேட்குறேன். ஒரு 6வது 7வது படிக்கும்போது பார்த்த பையன் இப்படி நம்ம சமுதாய மக்கள் வரணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசை.
பார்த்த பையன். ஆமாம்.
இப்போ ஒரு பையனை பார்க்குறோமா, நீ என்னப்பா பண்ற, படிச்சுட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு பார்த்தா இல்லை வேணாங்கிறாங்க, அங்கே போகணுங்கிறான், அந்த காலேஜ் பிடிக்கலங்கிறான். இதுதான் நம்ம சமுதாயம் சொல்றாங்களே தவிர அது அந்த ஆக்கப்பூர்வமா அந்த ஆனால் அது பேரண்ட்ஸும் அதுக்கு கவனம் கொடுக்கணும். பேரண்ட்ஸும் அந்த கவனம் கொடுத்து அவங்களை கொண்டு வந்தாங்கன்னா ஒரு டார்கெட் அப்படின்னு முடியும். நீ இப்போவே டிசைட் பண்ணணும், ஆடிட்டரா இருக்கியா, டாக்டராக போறியா, பிஸ்னஸ் மேனாக போறியா, நீ எந்த பிஸ்னஸ் பண்ணும், ஒரு நாட்டுக்கும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் முரண்படாத வியாபாரம் எது இருந்தாலும் பண்ணும்.
அதுக்கு தகுந்த எந்த வியாபாரம் பண்ணலாம். ஆமாம்.
அதுல நீ பண்றியா, விளையாட்டுத்துறையில போறியா, எதுலையுமே இல்லையே. அப்ப சதவீதம் குறையுது, குறைஞ்சு நம்ம இந்த பின்னோக்கி இருக்குன்னு எப்படி சொல்றது? அதுதான் விஷயம்.
அதே மாதிரி இந்த உயர்கல்விக்கு போற ஒரு டிகிரி ஓரளவுக்கு ஆவரேஜா படிக்கிறாங்க. ஆனா உயர்கல்வி, ஒரு ஆராய்ச்சி படிப்பு அதெல்லாம் கூட நம்ம மக்கள் மத்தியில ரொம்ப குறைவா இருக்கு.
இல்லை, அது வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு வந்து நான் ஸ்டூடெண்ட்ஸை குறை சொல்ல மாட்டேன்.
ம்.
அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்துல ஒரு ஸ்டூடெண்ட்டை இப்போ நீங்கள் சமீபத்தில் ட்ரம்ப் ஒரு அறிக்கை வெளியிட்டார்.
ம்.
என்னன்னா, ஒரு யூனிவர்சிட்டி நான் கொடுக்கக்கூடிய ஃபண்டை நிறுத்த போறேன், மாணவர்கள்லாம் வெளியேறினாங்க.
ஓ ஓ. ம் ம்.
ஆனால் அதுக்கு முன்னால் என்ன இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, எஜுகேஷன், ரிசர்ச் இதுக்கெல்லாம் மில்லியன் மில்லியன் கணக்கான டாலர்ஸ் அவங்க கொடுக்குறாங்க.
ம்.
நம்ம இந்தியாவில் வந்து இதை போய் ஒரு மாணவர் பெறணும்னு நினைச்சாலே தலைகீழ என்ன நடக்காது.
ம்.
சரி, அவன் ஒரு பெரிய ஏதோ ரிசர்ச் பண்ணி ஒன்று ஏதோ வந்தான்னு வச்சுக்கிறோங்க, அவனை என்கரேஜ் பண்ணவோ நம்ம நாட்டிலேயே கிடையாது.
என்கரேஜ் பண்றது இல்ல.
அதே மாதிரி இந்த சமுதாயத்திலையும் நம்ம சமுதாயத்தில் வந்து அதெல்லாம் என்னங்க, என்ன வியாபாரம் பண்ற, வியாபாரம் பண்றியா, நல்லா இருக்கியா, என்ன சம்பாதிக்கிற அப்படிங்கிற மாதிரி.
ம். ஆமா. ம். சரி.
ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும், உலகத்தில் இன்னைக்கு ஒரு சாதாரண நாடுகளாக இருந்த எல்லா நாடுமே இன்னைக்கு வளர்ந்து பெரிய அளவு நிற்குதுன்னா எக்கனாமி மட்டும் காரணம் அல்ல, அந்த எக்கனாமியை அவர் பெறுவதற்கு அவர் செய்த முயற்சி, அது கல்வி, தியாகம், அதுதான் கல்வி.
முயற்சி, தியாகம். ஆமா. ம்.
அந்த பெர்சன்டேஜ் அதிகமாகி தான் அவங்க வந்து பண்ணி தான் இந்த அளவுக்கு பெரிய அளவு வளர்ந்துருக்காங்க.
ம்.
நம்ம சமுதாயம் அதை அதிகமாக உணரவில்லை. நீ பொருள் சம்பாதிக்கணும்னா எப்படி சம்பாதிக்கிறது, நீ எப்படி உயர்றது?
ஆமா.
ஒரு மனிதன் நன்றாக படித்து ஒரு துறையிலே முன்னேறினா அவன் ஒரு 10 பேரை அணைச்சு கொண்டு போக முடியும், ஒரு 4 குடும்பங்களை கொண்டு போக முடியும்.
ம். கொண்டு
பாருங்க, பெரிய மனிதர்கள் எத்தனையோ பேர் இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி பெரிய நிறுவனங்களை உருவாக்கி லட்சக்கணக்கான பேருக்கு வேலைகளை கொடுக்குறாங்கன்னா ஒரு ஆளுடைய உழைப்பு அது வேணும். இப்போ அந்த சமுதாயம் அதுல தான் குறைபாடாக இருக்கு.
அதை நம்ம வளர்க்கறதுக்கு என்ன செய்யணும்? எந்த மாதிரி ஒரு
வளர்க்குறதுக்கு வந்து முதல்ல நம்முடைய பிள்ளைகளை வந்து ஏதோ ஸ்கூலுக்கு போறாங்க, ஒரு காலேஜில் போய் பிகாம், பிஎஸ்சி, ட்ரிபிள் இ, ஏதோ ஐடி படிச்சாங்க, அதை முடியும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அவன் என்ன இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன்னா, இந்த படிக்கிறது இருக்குல்ல, இவன் படிக்கும்போது படிச்சுட்டு வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நான் என்ன செய்யலாம்னு யோசிக்கிறான்.
ம்.
இப்ப நான் சொன்னேன் ஆடிட்டர் போற பையன் அவன் 7வதுலயே வந்து அவங்க அப்பா வந்து இவன் ஆடிட்டர்னு பண்றாரு, அது சம்பந்தமாவே டீச் பண்றாரு.
ஆமா. ஆடிட்டு போயிட்டான்.
அதே மாதிரி நம்ம பிள்ளைங்க படிக்கும்போது ஏதோ படிச்சிட்டோம்னா நமக்கு எங்கேயாவது வேலைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. அப்படி நீ போறதா இருந்தா கூட, வேலைக்கு போறதா கூட நான் எதுல ஸ்பெஷலைஸ்டா இருக்கலாம் அப்படிங்கிறத அவன் கவனம் செலுத்தி, இந்த பெற்றோர்கள் என்ன பண்ண அதுல கவனம் செலுத்த வைக்கணும்.
டார்கெட் போட்டார்.
நீ இதுல படி, உனக்கு என்ன சப்ஜெக்ட், இதுல போறியா, இதுல படி, ஆடிட்டர் ஆகணுமா ஆடிட்டரை படி, இல்லை வேற ஒரு நான் ஒரு இதுக்கு போறேன், அந்த அந்த சப்ஜெக்ட் எடுத்து அது சம்மந்தப்பட்டவர்களை படிச்சு பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி மட்டுமல்ல, வெளியே வந்து இருக்கக்கூடிய என்னென்ன இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியும் அது சம்மந்தமா அதெல்லாம் பண்ணி எக்யூப்டா இருந்தா அது முடிஞ்ச உடனே அந்த லைனுக்கு போக முடியும். அவன் சக்சஸ் ஆகும்.
அந்த மாதிரி நம்ம நம்ம சமுதாயத்துல வந்து கல்வியுடைய முன்னேற்றம், கல்வியுடைய முக்கியத்துவம் மக்கள் உணரணும், அந்த லெவலுக்கு கொண்டு வரணும்.
இல்லைன்னா கஷ்டம். ஆமா, உணரணும். ஆமா, மேல கொண்டு வரணும்.